அப்பாவின் இரண்டாம் நாள் காரியத்தை முடித்துவிட்டு வீடு திரும்பினான் மனோஜ் இரு துணியையும் பிழிந்து கொடியில் காய போட்டு விட்டு தன் ரூமிற்குள் நுழைந்தவன் திடுக்கிட்டான் அவனுடைய மனைவி தன் துணிமணிகளை பெட்டியில் அடுக்கி கொண்டிருந்ததை பார்த்து காரணம் புரியாமல் அவளை ஏறிட்டான் மனோஜ் இன்று இரவு நான் புறப்படணும் எத்தனை மணிக்கு பஸ் அதுக்குள்ளேவா பத்து நாள் காரியம் முடியட்டுமே வசந்தா புரியாம பேசாதீங்க நான் தான் வரும்போதே சொன்னேனே லீவு அதிகம் எடுக்க முடியாதுன்னு அதோட அப்பா காரியமாகி இரண்டு நாள் ஓடிட்டது நான் இங்கே இருந்து என்ன செய்ய போறேன் துக்கம் கேட்க வர்றவங்க என்னையும் உன்னையும் தானே பாக்க வருவாங்க அதான் நீங்களும் அம்மாவும் இருக்கீங்களே நான் ஒரு பொறுப்புள்ள பேங்க் ஆபீசர் இப்படி சின்ன விஷயத்துக்கெல்லாம் லீவ் போட்டுட்டு உட்கார முடியாது எத்தனை மணிக்கு பஸ் கொஞ்சம் விசாரிச்சு வைங்க இன்னொரு விஷயம் வசந்தா அப்பா இருந்த வரையில அம்மா இந்த கிராமத்துல காலம் தள்ளிட்டாங்க இனிமே வயதான நேரத்துல துணை இல்லாம அம்மா தனியா இங்க இருக்க முடியாது அதனால அதுக்கு என்ன செய்ய போறீங்க உங்க வேலைய விட்டுட்டு அம்மாவோட தங்க போறீங்களா ஏளனமாக கேட்டாள் அது வசந்தா பத்து நாள் காரியம் முடிஞ்சதும் அம்மாவ நம்மோட தான் வச்சுக்கும்படி இருக்கும் அம்மாவுக்கும் உறவுன்னு சொல்லிக்க வேற யாரு இருக்கா என்ன விட்டா இத ஏத்துக்க முடியாது உங்க அம்மா பழைய காலத்து மனுஷி ஏதாவது தொண தொணத்துட்டு இருப்பாங்க என்னால சுதந்திரமா இருக்க முடியாது ஏன் இந்த கால்கட்டு பேசாம தனியா ஒரு வீடு பார்த்து வச்சுடுவோம் அதுதான் அவங்களுக்கும் நல்லது நமக்கும் நல்லது அப்படி தனியா வைக்கிறதுக்கு அவங்க இங்கேயே இருக்கலாமே வசந்தா உள்ளூரிலேயே வைக்கிறது எப்படி வெளியூரிலே வைக்கிறது எப்படி ஏதாவது ஒண்ணுன்னா சடாருன்னு போய் பார்க்க முடியும் ஒரு வேலைக்காரிய வீட்டோட வச்சுட்டா போச்சு அதுக்கு மேல் இது பற்றி பேசி பலன் இல்லை என்பது அவனுக்கு நன்றாகவே புரியும் அடக்கு இல்லை என்றால் அடங்கு என்ற தத்துவம் அறிந்தவன் மனோஜ் அன்று இரவே வசந்தா சொன்னபடி சென்னை கிளம்பி விட்டாள் கேட்டவர்களிடம் எல்லாம் ஏதோ சொல்லி சமாளித்தான் மனோஜ் பத்து நாள் காரியம் முடிந்தது அம்மாவை சம்மதிக்க வைத்து தன்னோடு அழைத்து சென்றான் மனோஜ் வேண்டா வெறுப்பாக மாமியாரை உபசரித்தாள் வசந்தா இரவு மனோஜிடம் சொன்னாள் நான் சொன்னபடி மாம்பழத்தில் ஒரு வீடு பார்த்திருக்கேன் உங்க அம்மாவை நல்ல நாள் பார்த்து அங்கே கொண்டு வச்சிடுவோம் ஏன் நம்ம ஏரியாவில இடம் கிடைக்கலையா அவ்வளவு தூரத்துல துணைக்கு யார அதெல்லாம் எனக்கு தெரியும் முடியாதா நம்ம கிட்ட ஏற்கனவே வேலை செஞ்சாலே அஞ்சல அவ சும்மா தான் இருக்கலாம் அவளை இன்னைக்கு பார்த்து பேசிடுறேன் பணத்தை விட்டு இருந்தா எவ வரமாட்டா ஆபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு நான் வரேன் மனோஜ் சொல்லி கொண்டே ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தால் வசந்தா அவள் போனதும் மனோஜ் அம்மாவிடம் சமையல் செய்து பிரிட்ஜில் இருப்பதை காட்டினான் கதவை சாத்தி கொள்ள சொன்னான் ஏதாவது தேவை என்றால் பக்கத்து வீட்டு மாமியிடம் கேட்க சொன்னான் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு அவன் அலுவலகத்திற்கு புறப்பட்டான் பட்டான் மாலை அஞ்சலியை தேடி சென்றாள் வசந்தா அடே என்ன கண்ணு இம்மாந்தூரம் என்ன விஷயம் வா உள்ளே வந்து குந்துன்னு சொல்ல கூட வீட்டுல ஒரு நல்ல பாய் கூட இல்ல அஞ்சல வரல ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன் போட்டால் வசந்தா என்ன கண்ணு என் வந்து வைக்க மாமியார அவங்களுக்கு துணையா உன்னை வீட்டோடு இருக்க முடியுமான்னு கேக்கத்தான் வந்த அஞ்சல என்னம்மா விளையாட்டு பண்றியா உன் கிராமத்துக்கு என்ன போக சொல்றியா இல்ல அஞ்சல மாமியாருக்கு மாம்பழத்துல ஒரு வீடு பாக்க போறேன் அதுக்குத்தான் துணையாக உன்ன உனக்கு இருக்கிற வசதிக்கு ஏமா வைக்கணும் உங்க வீடுதான் பெருசாச்சு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு காவலா இருந்துட்டு போகட்டுமே அது சரிப்படாத அஞ்சல அவங்க ஆச்சாரம் பாக்குறவங்க அதோட எட்டி இருந்தா தான் எல்லாருக்கும் நல்லது இதெல்லாம் அப்புறம் விளக்கமா பேசிக்கலாம் நீ எப்ப வர மன்னிச்சிடுமா எனக்கு அஞ்சல சம்பளத்தை பத்தி யோசிக்காத மூணு வேளை சாப்பாட்டோட நீ கேக்குற பணத்தை நான் தரேன் அதுக்கு இல்லையம்மா பணம் என்ன பணம் மனுஷங்களை விடவா பெருசு மனம் இருந்தா பணத்தை சம்பாதிச்சிடலாம் நான் அதுக்காக சொல்லல பிறகு என்ன யோசனை அஞ்சல இந்த குடிசைக்குள்ள வந்து சித்த பாரு கண்ணு அழைத்து போனாள் அவள் காட்டிய இடத்தை பார்த்து திகைத்து போனாள் வசந்தா கால்கள் சூம்பி போன ஒரு எட்டு வயது சிறுவன் ஒரு அழுக்கு பாயில் முடங்கி கிடந்தான் உனக்குத்தான் புள்ள இல்லையே அஞ்சல இது யாரு இது என் சின்ன வீட்டுக்காரரு பாவி மக சக்களத்தி கை கால் விளங்காது இவன என்னன்னே கேக்குறது இல்ல அவளுக்கு வேண்டியது புருஷ சுகம் மட்டும்தான் பெத்த பிள்ளையாச்சேன்னு நெஞ்சில கொஞ்சம் கூட ஈர இல்லாம இவனை தூக்கி எறிஞ்சிட்டா என் புருசனால எனக்கு எந்த சுகம் இல்லாவிட்டாலும் என்னால அப்படி இருக்க முடியலமா என்ன இருந்தாலும் என் புருஷனுக்கு பிறந்தவன் தானே இவன் கை கால் விளங்காதவன கவனிக்கவே எனக்கு நேரம் சரியாயிடுது ஏதோ இவன் வைத்துக்கும் என் வைத்துக்கும் போதுமான அளவுக்கு நான்கு இந்த வீடு கிடைச்சிருக்கு இது போதும் எனக்கு என்ன அம்மா அற்பமான புழுவை விட கேவலமாய் மதித்த வேலைக்காரி புல் பூண்டாய் சீப்பாய் நினைத்த அஞ்சலையா இத்தனை மனிதநேயத்தோடு பேசுகிறாள் அவள் வார்த்தைகள் வசந்தாவை சாட்டையால் விளாசுவதை உணர்ந்தாள் கூனி குறுகி போனாள் படிக்காதவளுக்கு உள்ள மனிதநேயம் கூட தன்னிடம் இல்லாமல் போனதை நினைத்து வருந்தினாள் தன்னை மணந்தவனின் தாயை சுமையாக நினைத்தோமே பண்பில் இதெல்லாம் உங்க அன்பு ஒண்ணு போதும்மா என்று சொன்னாலும் வசந்தா வற்புறுத்த அஞ்சலை பணத்தை வாங்கி கொண்டாள் விடை கொண்ட வசந்தாவின் மனதில் ஒரு தீர்மானம் ஏற்பட்டது வீட்டிற்குள் நுழைந்த வசந்தாவிடம் கேட்டான் மனோஜ் என்னாச்சு வசந்தா அஞ்சல ஒத்துக்கொண்டாளா கவலையோடு கேட்டான் அதுக்கு அவசியம் இல்ல அம்மா நம்மோடைய இருக்கட்டுமே என்ன குறைஞ்சிட போகுது என்று சொல்லியபடி இரவு சமையலுக்கு ஆயத்தமானால் வசந்தா மனைவியின் இந்த திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் புரியாத மனோஜ் வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் வாயடைத்து நின்றான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க